Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா G K important question answer பார்க்கலாம். தற்கால மனிதனுக்கு நெருக்கமான தோற்றத்தை கொண்டிருந்த மனித மூதாதையர் என்று அழைக்கப்படுபவர்கள் யார்? ஆன்சர் வந்து ஹோமினின். குதிரை, கழுதை, வரிக்குதிரை ஆகிய விலங்குகளை உள்ளடக்கிய பேரினம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து எக்கஸ். இந்தியாவில் வரலாற்றுக்கு முந்தைய கால பண்பாடு நிலவிய இடங்களில் டேஷ் இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. ஆன்சர் வந்து தீக்குழிகள். தென்னிந்தியாவின் சாதிகளும் பழங்குடிகளும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து எட்கர் தஸ்டன். ஏறத்தாழ பொது ஆண்டுக்கு முன்னாடி ஏழாயிரத்தை சார்ந்ததாக கணிக்கத்தகுந்த தொடக்க கற்கால பண்பாட்டுக்கான சான்றுகள் எங்கு கிடைத்துள்ளன? ஆன்சர் வந்து மெஹர்கர். டேஷ் பகுதியில் நிலவிய புதிய கற்கால பண்பாடும் ஹரப்பா நாகரிகமும் ஒரே சம காலத்தவையாகும். ஆன்சர் வந்து காஷ்மீர். ஹரப்பாவுக்கு முதன் முதலில் வருகை தந்தவர் யார்? ஆன்சர் வந்து சார்லஸ் மேசன். ஓர் உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் எது? ஆன்சர் வந்து மொஹஞ்சதாரோ. ஹரப்பா நாகரிகம் டேஷ் நாகரிகமாகும். ஆன்சர் வந்து வெண்கல கால நாகரிகமாகும். ஏறத்தாழ பொது ஆண்டுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் டேஷ் வீச் நாகரிகம் வீழ்ச்சி அடைந்தது. ஆன்சர் வந்து சிந்து சமவெளி நாகரிகம். வேதங்கள் என் எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படும். வேத பாடல்களின் பழமையானது எது பார்த்தீங்கன்னா ரிக்வேத சம்ஹிதா. ஜென்ட் அவெஸ்தா எனப்படும் இப்பாரசீக ஈரானிய நூல் வந்து டேஷ் மதத்தை சேர்ந்த நூலாகும். ஆன்சர் வந்து ஜொராஸ்ட்ரியம். ஹரப்பா பண்பாட்டுக்கு முந்தைய பண்பாடுகளே இந்தியாவின் மிக பழமையான டேஷ் கால பண்பாடுகளாகும். ஆன்சர் வந்து செம்பு கால பண்பாடு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜெர்மனியை சேர்ந்த இயற்கைவியலாளரும் இன வரைவியலாளருமான ஆண்டிரு ஜாகர் எந்த பகுதியில் அகழ்வாய்வை மேற்கொண்டார்? ஆன்சர் வந்து ஆதிச்சநல்லூர். ரிக் வேதத்தில் அஸ்வா என்பது என்ன? ஆன்சர் வந்து குதிரை. டேஷ் ஷேத்ரா என்று அறியப்பட்டிருந்தது. ஆன்சர் வந்து வேளாண் நிலம். எந்த வேத கால அரசு முறை என்பது இனக்குழு சமூகத்தினுடைய அரசியலே ஆகும்? ஆன்சர் வந்து ரிக் வேத காலம். எந்த வேதத்தில் சபா, சமிதி, விததா, கணா என்று அழைக்கப்பட்ட அமைப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன? ஆன்சர் வந்து ரிக். குறிக்கும் ராஷ்டிர என்ற சொல் எவற்றினை குறிக்கிறது? ஆன்சர் வந்து மாநிலம். இறையாண்மை உடைய நாட்டினை குறிக்கும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யம். சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும் என்ற சொற்றொடர் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் வந்து முண்டக உபனிஷத். ஆரியர்கள் ஏறத்தாழ பொது ஆண்டுக்கு முன்னாடி ஆயிரம் வாக்கில் டேஷ் நோக்கி இடம்பெயரத் தொடங்கினர். ஆன்சர் வந்து கிழக்கு. கங்கை சமவெளியினுடைய முந்தைய நாடுகள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஜனபதங்கள். செல்வமிக்க நில உரிமையாளர்கள் டேஷ் என்று அழைக்கப்பட்டனர். ஆன்சர் வந்து கிரகபதி. ஏறத்தாழ பொது ஆண்டுக்கு முன்னாடி ஐநூற்றி நாற்பதில் வைசாலிக்கு அருகில் இருக்க குந்த கிராமம் என்ற ஒரு கிராமத்தில் பிறந்தவர் யார்? ஆன்சர் வந்து வர்த்தமானர். சமணத்தினுடைய மையமான தத்துவம் பார்த்தீங்கன்னா அகிம்சை. மதுரையில் திராவிட சமண சங்கம் யாரால் நிறுவப்பட்டது? ஆன்சர் வந்து வஜ்ரநந்தி. பௌத்தம் தமிழ்நாட்டில் பரவிய நூற்றாண்டு பார்த்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு முன்னாடி மூணாம் நூற்றாண்டு. யாருடைய ஆட்சி காலத்தில் ஒரு சீன அரசரின் வேண்டுகோளுக்கிணங்க நாகப்பட்டினத்தில் ஒரு பௌத்த கோயில் யாருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது? ஆன்சர் வந்து இரண்டாம் நரசிம்மவர்மன். மௌரிய பேரரசை அமைத்து பொது ஆண்டுக்கு முன்னாடி முந்நூற்றி இருபத்தி ஒன்றில் முதல் பேரரசர் ஆனவர் யார் பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தர். மெகஸ்தனிஸ் எழுதிய நூலின் பெயர் வந்து இண்டிகா. அரசியல் நிர்வாகம் குறித்த புகழ்பெற்ற நூலான அஸ்த சாஸ்திரத்தை எழுதியவர் பார்த்தீங்கன்னா சாணக்கியர். யாருடைய ஆட்சி காலத்தில் நிலமானியம் வழங்குவது முக்கிய அம்சமாகும்? ஆன்சர் வந்து சாதவாகனர். மரபு வழி செய்தியின்படி டேஷ் தமிழ் சங்கங்களை ஆதரித்து சங்க நூல்களை தொகுப்பித்தனர். ஆன்சர் வந்து பாண்டியர். சங்க காலத்துக்கும் பல்லவர் பாண்டியர் காலத்துக்கும் இடைப்பட்ட காலமே தமிழக வரலாற்றில் டேஷ் காலம் எனப்படுகிறது. ஆன்சர் வந்து களப்பிரர் காலம். குப்த வம்ச வம்சத்தினுடைய முதல் அரசர் யார் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுப்தர். குப்தர் காலத்தில் காமாந்தகா எழுதியது நூல் வந்து பார்த்தீங்கன்னா நீதிசாரா. குப்தர்கள் எந்த மொழியினை அலுவல் மொழியாக்கினார்கள் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம். மகாவிகாரா என்று பெயர் பெற்ற நாலந்தா இந்தியாவினுடைய பண்டைய மகத பேரரசில் இன்றைய பீகார் இருந்த பெரிய டேஷ் மடாலயமாகும். ஆன்சர் வந்து பௌத்த மடாலயம். சமணர்களின் மத நூல்களும் தொடக்கத்தில் டேஷ் மொழியிலேயே எழுதப்பட்டன. ஆன்சர் வந்து பிராகிருதம். குப்த வம்சத்தினுடைய கடைசி அரசராக அறியப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து விஷ்ணுகுப்தர். மனிதரில் கர்ப்ப காலம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது நாட்கள். குழந்தை பிறப்பிற்கு பிறகு பால் சுரப்பிலிருந்து முதலில் வெளிவரும் பால் வந்து கொலஸ்ட்ரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. தேசிய குடும்ப நலத்திட்டமானது இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. மரபியலினுடைய அடிப்படை தத்துவங்களை தனது சோதனைகள் மூலம் கண்டுபிடித்த ஆஸ்திரிய துறவியார் பார்த்தீங்கன்னா மெண்டல். குரோமோசோமினுடைய இறுதி பகுதி டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து டிலோமியர். ஒரு உயிரியினுடைய பாலினத்தை நிர்ணயிக்கின்ற குரோமோசோம்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் வந்து அல்லோசோம்கள். மரபு தகவல்களை உள்ளடக்கிய பாரம்பரிய பொருள் வந்து டிஎன்ஏ. மில்லியன் கணக்கான நியூக்ளியோடைடுகளை உள்ளடக்கிய மிகப்பெரிய மூலக்கூறு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ. சடுதி மாற்றம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் ஹியூகோ டி வீர விரிஸ். டவுன் நோய் கூட்டு அறிகுறி இந்த நிலை முதன் முதலாக லாங் லாங்டன் டவுன் என்ற மருத்துவரால் டேஷாம் ஆண்டு அடையாளம் காணப்பட்டது. ஆன்சர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. ஒரே மாதிரியான கருவளர்ச்சி முறை கொண்ட பொதுவான முன்னோர்களிடமிருந்து மரபு வழியாக உருவான உறுப்புகள் வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து அமைப்பு ஒத்த உறுப்புகள். டேஷ் கருத்தை ஓஃபரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ஹால்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆகியோர் வெளியிட்டனர். ஆன்சர் வந்து உயிர்களின் வேதி பரிமாணம். விலங்குகளின் உடலில் உள்ள உரு வளர்ச்சி குன்றிய மற்றும் இயங்காத நிலையில் உள்ள உறுப்புகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் வந்து எச்ச உறுப்புகள். தொல்லுயிரியலினுடைய தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வந்து லியோனார்டோ டாவின்சி. பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து டாக்டர் நார்மன் இ போர்லாக். இந்தோனேஷியாவினுடைய அதிக மகசூல் தரும் நெல் வகை எது? ஆன்சர் வந்து பீட்டா. இந்திய பசுமை புரட்சியில் முன்னணி பங்கு வகித்த இந்திய விஞ்ஞானி யார் பார்த்தீங்கன்னா டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன். தூய வரிசை என்பது தனி உயிரியிலிருந்து தற்கலப்பு மூலம் பெறப்பட்ட சந்ததி. மரபொத்த உயிரிகளை பிரதிகளாக உற்பத்தி செய்யும் முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து குளோனிங். பாலியல் தாக்குதல், பாலியல் துன்புறுத்தல் மற்றும் ஆபாசம் போன்ற குற்றங்களிலிருந்து பாதுகாப்பது எந்த சட்டத்தினுடைய குறிக்கோள்கள்? ஆன்சர் வந்து போக்சோ சட்டம். இந்திய ரயில்வே வாரியத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து சுனீத் சர்மா. தில்லியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு டேஷ் குறைவா வெப்பநிலை வந்து பதிவாகியிருக்கு. ஆன்சர் வந்து ஒன்று புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ். சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வந்து சஞ்சீவ் பானர்ஜி. முறைகேடாக பங்கு வர்த்தகம் மேற்கொண்டது தொடர்பாக ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்துக்கு சேஃபி அமைப்பு எவ்வளவு தொகை அபராதம் விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே தென்னிந்திய சினிமா விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர் மேற்கண்ட அனைவரும். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் போற்றப்படும் நபர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர் ஏ மற்றும் பி. ஐநா சபை எனப்படும் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலின் தற்காலிக உறுப்பினராக பொறுப்பேற்ற நாடு வந்து இந்தியா. உலகில் வசிக்கும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்காக குளோபல் பிரவாசி ரிஸ்தா என்ற புதிய செயலியை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் வந்து முரளிதரன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.